வணக்கம் நண்பர்களே, குரு வாழ்க குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் எண்களை பற்றிய ஒரு பதிவு. நம்ம வீடியோக்கள் அனைத்துமே வந்து எண்கள் மூலமான பதிவு தான் அதிகமாக இருக்கும். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்களை நாம் சரியாக பயன்படுத்தினோம்னாக்க நம்மளுடைய வாழ்க்கையில அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள நம்ம வந்து போகலாம். அதன் ரீதியாகவே நம்ம பயன்படுத்தக்கூடிய இந்த ஃபோன் நம்பர்ஸ் அண்டு வண்டி நம்பர்கள் இதெல்லாம் நம்ம வந்து சரியா பயன்படுத்தணும். ஒவ்வொருத்தவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களாகவே நம்பர்களை எடுத்துடுறாங்க. அப்ப அந்த நம்பர்கள் அவர்களுக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கும் வேலை செய்வதில்லை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்களுடைய லக்னம் அப்படின்னு பார்க்கும்போது நம்ம வந்து ஜாதகத்தை வைத்து தான் எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணணும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை ஆய்வு செய்து அவர்களுக்கு எந்த பாவங்கள் அங்க வேலை செய்கிறது என்பதை நம்ம வந்து கவனிக்க வேண்டும். அப்படி கவனித்து அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து தேர்வு செய்து கொடுக்க வேண்டும். அப்படி எடுக்கக்கூடிய எண்கள் அவர்களுக்கு கரெக்டா வேலை செய்யும். அப்ப ஒருவருடைய ஜாதகத்துல எப்படி முதல்ல நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்வது, அதாவது இந்த 12 கட்டங்களிலும் நமக்கு ஒவ்வொரு எண்களுக்கும் தனித்தனி பலன்கள் இருக்கிறது. இப்ப 12 கட்டங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் ராசி கட்டத்துல 12 கட்டங்கள் இருக்கிறது. இந்த 12 கட்டங்களில் 108 எண்கள் அப்படின்ற ஒரு விஷயம் இதுக்குள்ள அடங்கும். அப்ப அந்த 108 எண்களையும் நாம் எப்படி பயன்படுத்த வேண்டும், அப்ப எந்த மாதிரி எண்களை நாம் எடுத்தால் அது நமக்கு வேலை செய்யும். எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் நம்ம அதை போட்டு காட்டினா தான் அது உங்களுக்கு புரியும். எக்ஸாம்பிள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு மேஷ லக்னம் அப்படின்னு வச்சுக்கலாம், சரிங்களா? அப்ப மேஷ லக்னத்துக்காரர்களுக்கு எந்த மாதிரி எண்கள் எடுத்திருக்காங்க அப்படின்றதையும் நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். எந்த மாதிரி பாவங்களை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணணும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கலாம் முதல்ல, சரிங்களா? அப்ப இந்த மேச லக்னத்துக்குடையவர்கள் நார்மலா வந்து இந்த மாதிரி எண்களை இவர்கள் எடுத்துக்கிறாங்க. தொழில் ஸ்தானத்துல இந்த மாதிரி எண்கள், அதாவது 14 வர்றது மாதிரி இவர்கள் வந்து எடுத்துறாங்க. அதாவது பொதுவாகவே எண்களை வந்து நம்ம தேர்வு செய்யும் போது அந்த எண்கள் அப்படின்னு பார்க்கும்போது நல்ல எண்களாக இருக்கிறது அப்படின்னாக்க உடனே அந்த மாதிரி எண்களை எடுத்துடுறாங்க. எடுத்து இது நல்ல நம்பர் தானே சார் அப்படின்னு கேட்கிறாங்க. நம்மளும் வந்து ஜாதகத்தை பார்க்காம யாருமே நம்பர்களை நம்ம வந்து தேர்வு செய்யக்கூடாதுன்னு தான் நான் ஒவ்வொரு வீடியோக்களையும் நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கோம். இதுல நம்பர்கள் நல்லா தானே இருக்கு அப்படின்னு நம்ம வந்து நல்ல நம்பர் தானே அப்படின்னு சொல்லிடுறோம். சொன்னதுக்கு அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த நம்பர்களை அவங்க வந்து கண்டிப்பா பயன்படுத்த ஆரம்பிச்சிடறாங்க. பயன்படுத்துறதுனால புரோஜனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா புரோஜனம் இருக்காது. அங்க ஒவ்வொரு விஷயங்கள்லையும் எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு புரோஜனமும் இருக்காது. அப்ப நல்ல நம்பர்களாகவே இருந்தாலும் கூட இந்த ஜாதகருக்கு, இந்த மாதிரியான ஜாதகருக்கு அந்த எண்கள் அவர்களுக்கு அங்க வேலை செய்வதில்லை. அப்ப வேலை செய்யலை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு மத்தியமா தான் இருக்கும், மேலையும் போகாது கீழையும் விடாது, நார்மலா போயிட்டு தான் இருக்குமே ஒழிய அடுத்த கட்ட ஒரு மாற்றங்கள், அடுத்த கட்ட வளர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ள போக விடாது, முடியாது. சரிங்களா? அதனாலதான் இந்த எண்களை எல்லாம் நம்ம வந்து எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து சொல்லிட்டு தான் இருக்கோம். அப்ப ஜாதகத்தை வைத்து அதில் இருக்கக்கூடிய கிரக நிலையில ஆய்வு செய்து அதன் பிறகுதான் நம்ம வந்து எண்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும். அப்ப எண்களை கன்வெர்ட் பண்ணி எடுக்கக்கூடிய எண்களை எப்படி பயன்படுத்த வேண்டும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் நம்ம வந்து ஆல்ரெடி சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். அப்படி பயன்படுத்தும் போதுதான் அது நமக்கு வேலை செய்யும். சரிங்களா? அப்ப இவர்களுக்கு எந்த மாதிரி எண்களாக நம்ம வந்து தேர்வு செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் இது எல்லாமே வந்து நீங்க வந்து எடுக்கக்கூடிய எண்களை நீங்க வந்து கரெக்டா நீங்க வந்து ஃபாலோ பண்ணி எடுக்கணும். சரிங்களா? அப்ப எந்தெந்த பாவங்கள்ல எந்த நம்பர்கள் இருக்கிறது அப்படின்றத முதல் தெரிஞ்சுக்கணும் நீங்க. அப்ப அதற்கு தெரிந்து அதன் பிறகுதான் நீங்க வந்து நம்பர்களாக நம்ம வந்து தேர்வு செய்ய வேண்டும். ஏதோ ஒரு நம்பர் கிடைக்குது, நல்ல நம்பர் தானே இது, ஓகே நம்ம பயன்படுத்தலாம் அப்படின்னு பயன்படுத்துனீங்கன்னா அது வந்து சிறப்பாக இருக்காது, அது நமக்கு ஒரு நல்ல வளர்ச்சியும் தராது. ஏதோ வண்டி போயிட்டு இருக்குமே ஒழிய நம்ம ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கிரகங்கள் என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய திசாபுத்திகள் நமக்கு வேலை செய்து கொண்டுதான் இருக்கும். இப்ப இன்னைக்கு நல்ல தசாபுத்திகள் போயிட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் அப்படின்ற ஒரு விஷயத்துல ஒரு நல்ல எண்கள் அவங்களுக்கு அமைஞ்சிருது. அப்ப அந்த நம்பர்கள் மூலமாக அவர்கள் அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு போயிடுறாங்க. அதனால அவங்களுக்கு தெரியறது இல்லை. இதுவே அங்க சரியில்லாத தசாபுத்திகள் நடந்துகிட்டு இருந்துச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த சரியில்லாத தசாபுத்திகள் மூலமாக அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அங்க வந்து சரியில்லாத எண்களாக மாட்டிக்குது. அப்படி சரியில்லாத எண்களை அவங்க பயன்படுத்தும் போது அவர்களுக்கு வீழ்ச்சி அப்படின்ற ஒரு விஷயம் அதிகமாக நடந்துகிட்டே இருக்கு. அதனாலதான் எல்லாருக்குமே என்ன சொல்றோம் அப்படின்றத நல்லாவே தெரிஞ்சு அதுக்கப்புறம் பயன்படுத்தணும் அப்படின்றத நம்ம வந்து சொல்றது ஒவ்வொரு வீடியோக்களையும். இப்படி எண்களை நம்ம வந்து சரியா பயன்படுத்துங்க, பார்த்து அதை எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது யாரும் உங்களால முடியாது. அது படித்த எண்களுக்கு உண்டான இந்த வகுப்புல வந்து படித்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த மாதிரி விஷயங்கள் புரியும் அப்படின்றத நம்ம வந்து சொல்லிட்டு இருக்கிறோம். அப்படி செய்யும் போதுதான் அது உங்களுடைய ஜாதகத்துக்கு உண்டான எண்கள் என்னன்றது உங்களுக்கு புரியும். இப்போ வந்து போன் நம்பர்ஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் 10 எண்கள் அங்க வருகிறது. அப்ப அந்த 10 எண்களும் நமக்கு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அந்த 10 எண்களும் அவர்களுக்கு ஒற்றைப்படை பாவங்களாகவே நீங்க வந்து கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும்.
அப்ப ஒற்றைப்படை பாவங்கள்ல வரக்கூடிய இப்ப ஒண்ணுமில்லை, இப்ப வந்து மேஷ லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அங்க ஒற்றைப்படை பாவங்களாக நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி எடுத்தீங்கன்னாக்கும் அது வந்து ஏதோ ஒரு அளவுக்கு உங்களுக்கு போயிட்டு இருக்கும். அதுவே இரட்டைப்படை பாவங்களாக, அதாவது 1, 5, 9 இந்த பாவங்களை நம்ம வந்து எடுத்து பயன்படுத்தும் போது அது வந்து ஏதோ ஓரளவுக்கு நமக்கு போயிட்டு இருக்கும். அதுவே அவர்களுக்கு தொழில் ரீதியாகவும் மற்ற அனைத்து விஷயங்கள் மூலமாகவும் அவர்களுக்கு இந்த நம்பர்கள் நல்ல நம்பர்கள் வேணும், நம்ம அடுத்த அடுத்த வளர்ச்சிக்கு போகணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னாக்கும் அதற்கு 2 6 2 5 8 11 இந்த பாவங்களை இயக்கி தான் நீங்க வந்து நம்பர்களாக கன்வெர்ட் பண்ணி எடுக்கணும். அப்படி அந்த 2 5 8 2 5 8 11 அந்த பாவங்களை நாம் எதற்காக இயக்கணும் அப்படின்றத உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் பணபரஸ்தானங்கள் அப்படின்ற ஒரு விஷயம்தான் இந்த 2 5 8 11. அப்ப இந்த 2 5 8 11 அப்படின்ற பாவங்களை நாம் இயக்க வேண்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அதற்கு உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்னம் அப்படின்றத முத தெளிவா இருக்கணும். லக்ன புள்ளி எந்த டிகிரியில முத விழுந்திருக்கு அப்படின்றத நம்ம கவனமா பார்த்து எடுத்து அதற்கு தகுந்தாற்போல் நம்ம வந்து பாவங்களாக கன்வெர்ட் பண்ண வேண்டும். அப்ப அந்த மாதிரி பாவங்களை நம்ம கன்வெர்ட் பண்ணி நம்பர்களை எடுத்து அதையும் சரியாக டோட்டலும் சரியாக வரக்கூடிய எண்களாகவே நம்ம வந்து பார்த்து பயன்படுத்த வேண்டும். சார் சொல்லிட்டாரு நம்ம ஏதோ ஒரு ஒற்றைப்படை பாவங்கள் தானே அப்படின்ட்டு நம்ம பாட்டு எதையும் எடுத்து நீங்க பயன்படுத்தக்கூடாது. காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஒற்றைப்படை பாவங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 1 5 9 மட்டும்தான் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். சரிங்களா? அப்ப எல்லாத்திலுமே நம்ம வந்து ஒற்றைப்படை பாவங்கள் நம்ம தூக்கி எல்லாத்தையுமே உள்ள போட்டீங்கன்னாக்கும் அது பிரச்சனையை கொடுக்கக்கூடிய பாவங்களும் அதற்குள்ளே இருக்கிறது. அதனால நீங்களாகவே ஒரு விஷயத்தை எடுத்து பயன்படுத்த வேண்டாம். காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு எல்லாருமே நம்பர்களை எடுத்து இந்த நம்பர் ஒண்ணுமே பிரயோஜனம் இல்லையே சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா அந்த நம்பர்கள் அவர்களுக்கு வேலை செய்யுதா இல்லையா அப்படின்றது அவர்களுடைய ஜாதகமே அங்க வந்து முடிவு பண்ணும். அப்ப ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலையம் நம்ம ஆய்வு செய்யணும். அதன் பிறகு நம்மள இந்த எண்கள் எந்த பாவங்களை இயக்கக்கூடிய எண்களாகவே அங்க வந்து வேலை செய்து கொண்டிருக்கின்ற நம்ம வந்து கவனிக்கணும். இப்போ ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு மனைவி, கணவன் மனைவி ஒரு அந்யோன்யம் இல்லாம இருக்கக்கூடிய நபர்களுக்கு அங்க வந்து சில எண்களை நம்ம வந்து கொடுக்கும் போது அவர் பழைய நம்பர் வச்சிருக்காரு, அந்த நம்பரை நம்ம வந்து ஆய்வுக்கு எடுக்கும் போது அது பல பிரச்சனைகள், அதாவது வந்த நம்பர் வந்த பிறகு அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பிரச்சனையும் பெரிய பிரச்சனைகளாகி அங்க வந்து விலக்கி விடக்கூடிய ஒரு சூழலை அங்க உருவாக்கி இருக்கு. இது மாதிரியெல்லாம் உண்மையிலேயே இதெல்லாம் வந்து என்னுடைய அனுபவத்தை நான் இப்ப உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். அது எந்த மாதிரி பாவங்கள் அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம வந்து கவனித்து அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும். அந்த மாதிரி எண்களை எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணா தான் நம்மளுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். அது எந்த மாதிரி விஷயங்கள் அப்படின்றத இன்னைக்கு நம்ம பார்ப்போம். அதாவது அவர் வைத்திருந்த நம்பர்ன்றதை விட அவருடைய லக்னம் அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து அதாவது ரிஷப லக்னம். அப்ப ரிஷப லக்னத்திற்கு அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய எண்கள் டோட்டல் 42 அப்படின்ற நம்பரை அவர்கள் வைத்திருக்கிறார்கள். அப்ப 42 அப்படின்ற நம்பர் இவர் வைத்திருக்கிறார் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும், இவர்களுடைய மனைவி அப்படின்னு பாத்தீங்கன்னாலும் அவர்களும் அதே 42 அப்படின்ற நம்பர் தான் அங்க வந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப 42 அப்படின்ற நம்பர் எந்த இடத்தை அங்கு குறிகாட்டுது அப்படின்றத நீங்க முதல்ல கவனிக்கணும். அப்ப இந்த ரிஷப லக்னத்துக்காரர்கள் 42ஆம் நம்பரை டோட்டல் அப்படின்னு பார்க்கும்போது இவர்களுக்கும் அதே நம்பர் 42, மனைவியாக இருக்கக்கூடிய அவர்களுக்கும் 42 அப்படின்ற நம்பரை எடுத்து பயன்படுத்தும் போது இந்த நம்பர் வந்த பிறகு, அதாவது இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்து அவர்கள் பயன்படுத்தி ஒரு 3 மாதம் ஒரு 4 மாதம் கழித்து அங்க வந்து அவர்களை விட்டு இந்த கணவன் மனைவி அப்படின்ற ஒரு விஷயம் இருவர் பிரிந்து, அதாவது விலகி செல்லக்கூடிய ஒரு சூழலை இந்த எண்கள் அங்க செஞ்சிருக்குது. அப்ப இது எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கும், இவருக்கு 4 அப்படின்ற ஒரு விஷயமும் இந்த லக்னத்திற்கு மனைவி ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய விருச்சிக லக்னம் அப்படின்னு சொல்லக்கூடிய இவர்களுக்கு அது 10ஆகவும் அங்க வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அப்ப வந்து 4 10 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே உங்களுக்கு வந்து 4 அப்படின்னா ஒரு துண்டிப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். 10 அப்படின்னு பாத்தீங்கன்னாலே பெரிய துண்டிப்புன்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்ப 4 10 அண்டர்ஸ்டாண்டிங் எப்படி இருக்கு அப்படின்றத நீங்களே தெரிந்து கொள்ளலாம். அப்ப இந்த மாதிரி இதெல்லாம் நல்ல நம்பர்கள்னு எடுத்து கொடுக்கக்கூடிய நம்பர் தான். அப்ப இந்த நல்ல நம்பராக இருக்கக்கூடிய இந்த எண்கள் அவர்களுடைய குடும்ப வாழ்க்கையில் தேவையில்லாத பிரச்சனைகளை கொடுத்து விளக்கக்கூடிய ஒரு சூழலை இந்த எண்கள் மூலமாகவே அந்த ஜாதகர் சந்தித்திருக்கிறார். சரிங்களா? அதனால ஒரு நம்பர்களை நம்ம எடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கும் அது அவர்களுடைய ஜாதகத்துல எந்த லக்னத்திற்கு எந்த பாவங்கள் இயங்குது அப்படின்றத பார்த்து அதன் பின் நீங்கள் அந்த எண்களை எடுத்து கொடுத்து அதுல வந்து நம்ம வந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு சூழலை நம்ம வந்து உருவாக்கி கொடுக்கணும். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை நம்பி வரக்கூடிய ஒவ்வொரு வாடிக்கையாளரும் நமக்கு ஒரு தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்மளை நம்பி ஒரு தெய்வத்திடம் சொல்ல முடியாத சில விஷயங்களை கூட தெய்வத்திடம் சொல்லக்கூடிய விஷயங்களை மட்டுமே நம்ம ஜோதிடராகி நம்மளிடம் அவர்கள் சொல்லி இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கு சார் அப்படின்லாம் ரொம்ப பேர் சொல்லி அழுது புலம்புறாங்க. அவர்களுக்கு நம்ம ஒரு நல் வழிகாட்டியாகவும் அவர்கள் வந்து நம்மள்ட்ட நாடும் போது நம்ம அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை, நாம் சரியான பாதையை அவங்களுக்கு தேர்ந்தெடுத்து கொடுத்து அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சியை நோக்கி போக வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து அயராது உழைத்து அவர்களுக்கு எந்த மாதிரியான பிரச்சனை எப்படி இருக்கிறது, இதிலிருந்து அவங்களுக்கு ரிலீஃப் என்ன செய்கிறது அப்படின்றத தேடி தேடி கண்டுபிடித்து அவர்களுக்கு கொடுத்து அவர்களுக்கு ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்க வேண்டும் என்பதற்காக நம்ம வந்து இந்த வீடியோக்கள் எல்லாமே நம்ம வந்து போட்டுட்டு இருக்கோம். அப்ப எண்கள் மூலமாக சில விஷயங்களை நம்ம வந்து ஆய்வு செய்ய வேண்டும். சும்மா ஏதோ நம்பரை படிச்சோம் செஞ்சோம் அதை வந்து நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்ற விஷயத்தை ஒதுக்கி விட்டு நமக்குள்ளே இருக்கக்கூடிய அவர்களை தட்டி எழுப்பி அவர்கள் என்ன மாதிரியான விஷயத்திற்கு வந்திருக்காங்க, இந்த எண்கள்ல எந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்குது, நாம் எந்த மாதிரி எண்களை இவங்களுக்கு சொல்யூஷன் எடுத்து கொடுத்தா அது சிறப்பான பலன்களை தரும் என்பதை நாம் கவனித்து அதை எடுத்து அவர்களுக்கு கொடுத்து அதை நாம் கண்காணித்துக் கொண்டே இருந்து அவர்களுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு செல்கிறார்களா இல்லையா அப்படின்ற விஷயத்தை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப எங்கள்கிட்ட வரக்கூடிய இந்த வாடிக்கையாளர் அனைவருக்குமே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்பரை நம்ம எடுத்து கொடுக்குறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்படியே நாங்க எல்லாம் விட்டுட்டு வெளியே போயிடுறது கிடையாது. ஒரு நம்பரை நம்ம எடுத்து கொடுக்குறோம், அதை கரெக்டா நீங்க வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டீங்களா, பழைய நம்பரை வச்சிருந்தீங்கன்னா அதை வந்து டவுன் பண்ணுங்க அப்படின்ற ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழல் நாங்க செஞ்சுக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட நாங்க ஒரு 2 மாதம் 3 மாத காலமாக வந்து நம்ம வந்து சொல்லிக்கிட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாங்க செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். ஆனா அவங்க செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க வந்து கேர் எடுக்கிறது இல்லை அப்படின்றதான் எங்களுடைய இதே. அப்ப அவர்கள் சரியாக அவங்க பயன்படுத்துற யாராக இருந்தாலும் ஒரு நம்பரை நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதை முழு மனதாக அவர்கள் ஒரு மனதாகவும் அவர்கள் இந்த நம்பர் நம்ம கைக்கு வந்திருக்கு, நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு நல்ல மாற்றங்கள் வரும் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையோடு அவங்க செயல்பட்டாங்க அப்படின்னாக்கும் அவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக அவர்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திப்பார்கள் என்பதுதான் நம்ம இந்த வீடியோக்கள் போட்டிருக்கோம். இந்த வீடியோக்கள் பிடிச்சிருந்தாக்கும் ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நல்ல தகவல்களுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருப்பூரிலிருந்து பாரம்பரிய ஜோதிடர் பாலமுருகேஸ்வர். நன்றி, வணக்கம்.